நமஸ்காரம். Astro Rajesh Ravinkkaran. சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய துலாம் ராசிக்கான சனி பகவான் வக்கர பயிற்சி பலன்கள். சனி பகவான் வக்கரம், அதாவது ஒரு கிரகம் வந்து அதே ராசியிலேயே கும்பத்துல இருக்கார். இப்ப சனி பகவான் அதே கும்பத்துல சதய நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதம், 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம், 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம் அப்படின்னு பின்னோக்கி வர்றது வக்கரம். அவர் இப்படி பின்னோக்கி வர்றதுனால அதற்கான பலன்களும் வலிமைகளும் அதிகம். ஸோ இந்த நேரத்துல வந்து முடியாதுன்னு நினைக்கிறது வந்து முடிய வைப்பாரு, நடக்காதுன்னு நினைக்கிறத வந்து நடக்க வைப்பாரு. ஸோ இந்த ஒரு காலகட்டம் அவர் 2.5 வருஷம் ஒரு ஒரு ராசியில இருக்கும் போதும் அந்த 2.5 வருஷத்துல ஒரு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ நடக்கும். அதுவும் ஒரு ஒரு மாசம், 1.5 மாசம், 2 மாசம் தான் நடக்கும். இந்த வாட்டி பாத்தீங்கன்னாக்கா ஒரு 4.5 மாசமே இந்த வக்கர காலத்துல வக்கர பயிற்சியிலே இருக்காரு. அப்படி வக்கர பயிற்சியில இருந்து அந்த இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறாரு, 7 என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்தை பார்த்துறாரு, 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்த்துறாரு. சனி பகவான் இந்த வக்கர கதியில கும்பராசியில இருக்கிறது பாத்தீங்கன்னா கும்பராசி வந்து உங்கள் துலாம் ராசிக்கு வந்து 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம் ஆகுது. 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். பொதுவா வந்து அது நல்ல விஷயம் இல்லைனாலும் இங்க பாத்தீங்கன்னா கும்பராசி அவருக்கு வந்து மூல திரிகோண ஸ்தானம் ஆகுதுன்றதுனால அது ஒரு நல்ல விஷயமாகுது. அதுல வந்து வக்கரம் அப்படின்னும் போது இது உண்மையாவே வந்து ஒரு நல்ல ஒரு அளவு கடந்த ஒரு நன்மைகளையும் அபரிதமான ஒரு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய காலமா இந்த ஒரு சனி வக்கர காலம் அமையும். இதுல 6ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ராகு பகவான் சஞ்சாரம் பண்றது அவர் வாங்குற நட்சத்திர சாரம் பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதியில இருக்காரு. ஸோ உத்திரட்டாதி வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். இங்க சனி பகவான் வாங்குற நட்சத்திர சாரம் பாத்தீங்கன்னா சதயம். ஸோ இந்த சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திர சாரம் வந்து பரிவர்த்தனை ஆகுது. ராகு பகவான் சனி பகவானின் நட்சத்திர சாரத்துல வராரு, சனி பகவான் வந்து ராகு பகவானின் நட்சத்திர சாரத்துல வராரு. சனி பகவான் ராகு பகவான் அந்த நட்சத்திர சார பரிவர்த்தனை வேற வருது. இது போக 6ஆம் இடத்துல இருக்க அந்த ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்க குரு பகவான், அதாவது சுக்கிர பகவானின் உச்ச வீடான மீனத்துல ராகு பகவான் இருக்காரு. வீடு கொடுத்த குரு பகவான் இப்ப சுக்கிர பகவான் வீட்டிலேயே 8ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சனி வக்கர காலத்துலதான் ஒரு 45 நாள் செவ்வாய் பகவான் வேற வந்து குரு பகவானோட போய் மறையிறாரு. ஆக்சுவலா வந்து 8ஆம் இடம் அப்படின்னாக்கா அது மறைவு தான் கன்ஃபார்மா. ஆனா இப்போ வந்து இந்த 6 குடையவர் 8 குடையவர் சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை ஆகுறதுனால அது ஒரு வந்து ஒரு பரிவர்த்தனை யோகத்தை உங்களுக்கு வந்து உண்டு பண்ணுது. இதுல 12ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு உங்கள் ராசிக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்க அப்படின்னாக்கா தன குடும்பஸ்தானம், லாபஸ்தானம், கலத்திரஸ்தானம், குடும்ப சம்பந்தமான ஸ்தானங்களை எல்லாம் பாத்துறதுனால அது முதல் கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த முதல் கல்யாணம் பண்ணி நல்லபடியா குடும்பம் நல்லபடியா போயிட்டு இருந்தவங்க கூட சரி, குடும்பத்துல சில பிரச்சனைகள், சலசலப்புகள், அக்கப்போர்கள் இதெல்லாம் வந்து ஏற்பட்டு மறையக்கூடிய காலமா எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு துலாம் ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல போய் மறையிறாரு. மறைஞ்சாலும் பரிவர்த்தனை யோகத்தை வந்து ராகு பகவானால ஏற்படுத்துறாங்க, அது வேற விஷயம். மறைவு மறைவு தான். அப்படிங்கும் போது இதனால வந்து சலசலப்புகள் உருவாகி சுணக்கங்கள் பிணக்குகள் மறைந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு இணக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமா திகழும். அதாவது வந்து ஊடல் பின் கூடல் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் கணவன் மனைவியரிடையே ஏற்பட வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் சலசலப்புகள் ஏற்படாத குடும்பம் எங்கே இருக்கு? எதுவுமே இல்லை. ஏற்கனவே ஏற்பட்டுக்கிட்டு இருந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ஒரு சார்ட் அவுட் ஆகி ஒரு பிரச்சனைகள் தீர்ந்து கணவன் மனைவி இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் ஏற்பட்டு ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு அதுவே ஒரு வசியமாகி ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இது திகழும். அதாவதுங்க சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா பொதுவா வந்து குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமானவர். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பாக்குறாரு, 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு, 11ஆம் இடத்தை பாக்குறாருன்னும் போது குடும்ப பிரிவுகளை வந்து சின்னதா இருக்கிறத, அதாவது வந்து ஐ மீன் வந்து எப்படின்னாக்கா ஈர பேனாக்கி பேனா பெருமாள் ஆக்குற மாதிரி வந்து சின்னதா இருக்கிறத பெருசாக்க வேண்டிய வேலையை அவர் செஞ்சிருவாரு. செய்யக்கூடிய இடத்துலதான் அவர் எப்பவுமே இருப்பாரு. ஆனா இந்த இடத்துல இந்த நேரத்துல இந்த வக்கர கதின்னும் போது பாத்தீங்கன்னாக்கா அவர் நன்மைகளை செய்யணும். அது மட்டும் இல்லாத அவர் இருக்கிற வீடு வந்து மூல திரிகோண ஸ்தானம் கும்பராசின்றதுனால கன்ஃபார்மா வந்து வந்து என்னன்னாக்கா அவரு இல்லற வாழ்க்கைக்கு எதிரானவராக இருந்தாலுமே கூட இப்ப வந்து என்னன்னா பார்க்கிற அந்த 3 ஸ்தானங்களும் இல்லறம் சம்பந்தமான ஸ்தானம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், அந்த 3 இடங்களையும் பார்த்து அதை வந்து புனிதப்படுத்தணும். சொன்ன மாதிரி வந்து ஒண்ணுமில்லாத வந்து ஒண்ணுமே இல்லாத வந்து பிரச்சனையாக்குறத விட்டு இப்ப பிரச்சனையா இருக்கிறத கூட பிரச்சனைய அமைக்கி அடக்கி பிரச்சனையை வந்து சுமூகமாக்கணும். சுமூகமாக்கி ரெண்டு பேரையும் வந்து புருஷன் பொண்டாட்டியை ஒண்ணு சேர்க்கணும், மாமியார் நாத்தனாரை ஒண்ணு சேர்க்கணும், மனைவியும் மச்சினிச்சியும் ஒண்ணு சேர்க்கணும். இந்த மாதிரி வந்து யார் கூடனா எந்த பிரச்சனைகளும் இல்லாம ஆக்க வேண்டியதுதான் இப்ப சனி பகவான் பண்ண வேண்டிய வேலை. இதுல குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. 8ஆம் இடத்துல இருந்து அவரு பார்க்கிற பார்வைகள்னு பாத்தீங்கன்னா 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானத்தை பாத்துறாரு, 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பாத்துறாரு, 12 என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரயஸ்தானத்தையும் பாத்துறாரு. சோ குரு பகவானின் பார்வை 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல பதிகிறதுனால எப்பேற்பட்ட குடும்ப சிக்கலா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதாவது பிரிஞ்சிருந்தவங்க கூட பிரிஞ்சிருந்து இன்னைக்கு வந்து ஒண்ணு சேர்ற ஒரு காலகட்டத்தை இந்த 4.5 மாச காலத்துல இந்த சனி பகவான் வக்கர காலத்துல இவங்க சனி பகவான் குரு பகவான் உருவாக்குவாங்க. சோ இதனால பெத்தவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு திண்டாட்டம், பெத்தவங்க ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னாக்கா பிள்ளைங்களுக்கு கொண்டாட்டம், அதுதான் நடக்கும். அந்த மாதிரி நடந்த ஒரு கிளையண்ட்டு துலாம் ராசிக்காரு, சித்திர நட்சத்திரக்காரு, மனைவி பாத்தீங்கன்னாக்கா விசாக நட்சத்திரம் துலாம் ராசியை. அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னாக்கா, விட்டு கொடுக்குறவன் கெட்டு போறது இல்லை, தப்ப நீ பண்ணிட்டு பத்தினியை தாசியாக்கி பத்தினிக்கு தாசி பட்டம் கட்டி பாவ மூட்டையை சுமந்ததுக்கு கட்டினவ காலில் வந்து பாவத்தை கழுவி காலில் கழுவி பொண்டாட்டியோட பெருந்தன்மையினால இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்தாங்களே. விட்டு போன பிரிஞ்சு போன பொண்டாட்டியோட சேர்ந்து மறுபடியும் சேர்ந்து பெத்ததுங்க வயிற்றுல பாலை வார்க்கணுமே. 7 கழுத வயசுல பெத்ததுங்க விஷயம் விவகாரமாகி பஞ்சாயத்தாகி உற்றார் உறவினர் துணையோட பைசலும் ஆகி பிரச்சனைகள் பைசலானதுனால இன்னைக்கு பெத்ததுங்க ஒண்ணு சேர்ந்ததுனால பிள்ளைங்களுக்கு திண்டாட்டம் போய் கொண்டாட்டமாகி படிப்புலையும் உத்தியோகத்திலையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்களே. வராதுன்னு நினைச்ச சொத்தும் வரும், திரும்ப கிடைக்காதுன்னு நினைச்ச கடனும் திரும்ப கிடைச்சிரும், கொடுத்து வச்ச கடனும் திரும்ப கிடைச்சிரும், ஏறாதுன்னு நினைச்ச கழுத்துல மஞ்சத்தாளியும் ஏற நேரமா எடுத்துக்கணும். குடும்பஸ்தானம், அதாவது 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், 11 என்பதும் ஒரு குடும்பஸ்தானம், இல்லறஸ்தானம். ஸோ இந்த 3 இடங்களையுமே சனி பகவான் பார்க்கிறாரு. குரு பகவான் சொல்லி வச்ச மாதிரி குடும்பஸ்தானத்தை 2ஆம் இடத்தை பார்த்துறாரு. அப்படின்னும் போது இந்த நன்மைகள் தான் நடைபெறணும். அதாவது நம்ம கிளைண்ட்டு தான் 55 வயசு ஆம்பளை கணவன் துலாம் ராசி, நான் சொன்ன மாதிரி சித்திரை. பெண் வந்து பார்த்தீங்கன்னா 50 வயசு, அவங்க வந்து விசாக நட்சத்திரம் துலாம் ராசி. பிரச்சனையாகி பிரிஞ்சு இன்னைக்கு பொண்ணும் பையனும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொஞ்சம் வாழ்ந்துட்டாங்க. ஒரு 21 வயசு 18 வயசு. அவங்க இன்னைக்கு சும்மா இல்லை, எல்லா சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போய் எல்லாத்தையும் வந்து ஒண்ணு திரட்டி கூட்டி அவங்க அவங்க உங்க குடும்ப பிரச்சனை நாங்க ஏன்பா வரணும், எங்க ஆளை விடுங்கப்பா, உங்க அப்பா வேற குடிகாரன் வேற, அவன் தண்ணியை போட்டானா அவன் சரக்க போட்டானாக்கா என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு தெரியாது, அதனால வந்து இதை வந்து எங்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து கூப்பிடாதப்பா, நாளைக்கு எங்களையே வந்து பஞ்சாயத்துக்கு வந்தவங்களே வந்து அசிங்கப்படுத்துவான் கேவலப்படுத்துவான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல. இல்லையா உங்களுக்கு வந்து எங்க வீட்டுல நடக்கிற நல்லதுக்கு மட்டும்தான் நீங்க வரணுமா, ஒரு கெட்டதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணக்கூடாதா, அப்ப என்னத்துக்கு நீங்க சொந்தம்னா இருக்கிறீங்க, இதுதான் சொந்தமா பந்தமான பசங்க வந்து கையில காலில் உழுகாத குறையா பேசி கண்ணீர் விட்டு கதறி அழுது எல்லாம் இறக்கப்பட்டு மாமன் மச்சான் தாத்தா பாட்டி ஆயா அப்பத்தா அம்மாச்சி மச்சான் மச்சினிச்சி எல்லாருமே ஒண்ணு திரண்டு சேர்ந்து கடைசியில் அந்த அம்மா பாவம் 50 வயசுக்காரமா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஊரை விட்டு ஓடி போய் ஒரு இடத்துல போய் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸோட, அதாவது கூட ஒர்க் பண்ணுற லேடிஸோட தங்கிக்கிட்டு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு அலல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் கொண்டு வந்து ஒன்று சேர்த்து இனி அவனை தண்ணி அடிச்சா அப்படின்னாக்கா வந்து நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்லி கற்பூரத்தை அணைச்சி சத்தியம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஒழுங்கா திருந்தி வாழ்றாரு. எப்படி இது சனி பகவான் வக்கர காலம்னும் போது எப்பேற்பட்ட முடா குடிகாரனா இருந்தாலும், சாராயத்தை ராவா அடிக்கிறவனா இருந்தாலும் சரி, அவன் கள்ள சாராயம் அடிச்சு கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் அடிச்சு சாவரானா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவனா இருந்தாலும் அந்த சனி வக்கர காலத்துல வந்து திருந்தணும். அதே மாதிரி இந்த சனி வக்கர காலத்துல எவன் வேணா வந்து முடிச்ச வைக்க முள்ள மாதிரி வேலை பண்ணிட்டு இருந்தானோ, எவன் வேணா வந்து மைனர் ஜாலியா வந்து ஊரை சுத்திட்டு இருந்தானோ, எல்லாருமே வந்து ஒரு இந்த கண்ட்ரோலுக்கு வரணும். அதுதான் அந்த சனி வக்கரத்தினுடைய எஃபெக்ட். அதுவும் இருக்கிற இடம் பாத்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அப்படின்னும் போது இது எல்லாமே நடந்தாகணும் போது நடக்கணுமே, நடந்துருச்சு. இது ஒண்ணு. அதோட பொண்டாட்டி அருமையான பொண்டாட்டி, அதாவது வந்து ஒரு பத்திரமா தங்கம் பத்தினி, ஒரு கண்ணகின்னு கூட வச்சுக்கலாம். புருஷங்காரன் பாத்தீங்கன்னாக்கா கோவலனை மிஞ்சினா ஒரு கோவலன், கோவலனுக்கு தாத்தா அப்படின்றதுனால அவரு வந்து ஊரை ஃபுல்லா மேய்ஞ்சு போட்டு தன் மேல பழி சொல்லி வரும்போது அப்படியே பொண்டாட்டியை திருப்பிட்டாரு. இல்ல இல்ல இல்ல, அவ வந்து வேலைக்கு போற இடத்துல இப்படி இருக்கா அப்படி இருக்கா, சிரிச்சு பேசுறா, ஊரை சுத்துறா, நான் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் என் ஃப்ரெண்டு பார்த்தான்னு சொல்றான் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரினா வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி சும்மா இருப்பாங்களா? அவங்க எதுவும் பண்ணல. நேரா என்ன பண்ணாங்கன்னாக்கா சாவறதுக்கே போயிட்டாங்க. காசிலே போய் நான் தலையை முழுகி அங்கேயே பாவத்தை தீர்த்து இந்த மாதிரி ஒரு புருஷங்காரனை கட்டினதுக்கு காசியில போய் நான் தலையை முழுகி அங்கேயே செத்தாதான்டா என் கட்டா வேவும், என் ஜென்ம சாபம் அடையணும் அங்கேயே போயிட்டாங்க. இங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க சொந்தக்காரங்க, இவங்களுக்கு குழந்தைங்க இல்லை. அதான் ஒரு பெரிய ட்ராஜடி. எல்லாரும் வந்து இடிச்சதுக்கு அப்புறம் இவன் குடிகாரன் இல்லை, ஒன்லி வந்து ஃபிகர் ஷோக்கு தான், பொம்பளை விஷயம் தான். இதுலயே பார்த்தாக்கா எல்லாம் கையில இருந்ததுன்னா போய் மைனர் ஜாலினா அப்புறம் மணி பேஸ் காலி தானே ஆகும். எல்லாம் போய் ஓட்டாண்டி ஆகி எல்லாம் அக்கம் பக்கத்துலனா வந்து இடிச்சு இடிச்சு, ஏன்னா அந்த அம்மா பாவம் அந்த மாதிரி ஒரு தங்கமான ஒரு லேடி. இடிச்சதுக்கு அப்புறம் நேரா காசிக்கு திரும்பி ஓடி போனார் இவர். ஓடி போய் காலில் விழுந்து சாக இருந்தவரை கையை கொடுத்து தூக்கி தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சிருன்னு சொல்லி காலிலேயே விழுந்து செஞ்ச பாவத்தைனா போக்கி இனி பொம்பளைங்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன், ஆல் லேடிஸ் my sisters அப்படின்ற மாதிரி ஒரு உயர்ந்த ஒரு நல்ல கொள்கைக்கு வந்து பொண்டாட்டி அழைச்சிட்டு வந்து இப்போ குடும்பம் நடத்துறாரு. இதுவும் நடந்துருச்சு. அந்த அம்மா காசிக்கு போகும்போதே சொன்னேன் நான், நீ சாகவும் முடியாது சாமியார் ஆகவும் முடியாதுமா, போம்மா பின்னாடியே வருவான் எவனாவது அப்படின்னா. கரெக்டா சொல்லி வச்ச மாதிரியே வீட்டுக்காரனே போயிட்டான் பின்னாடி. குடும்ப அமைப்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த சனி பகவான் வக்கர இடத்துல இருந்து இந்த வக்கர பயிற்சியில பாத்தீங்கன்னா வக்கர காலத்துல வக்கர மாயி அந்த குடும்பஸ்தானம் கலத்திரஸ்தானம் அந்த 11 என்கின்ற இல்லறஸ்தானத்தை பாக்குறதுனால இந்த 3 இடம் மெயின் போர்ட்போலியோ வச்சாங்க. நார்மலா ஒரு வக்கரமாகாத பார்த்திருந்தாரு, வேற ராசியில இருந்து பார்த்திருந்தானாக்கா கதை கந்தல் தான். காசிக்கு போனவங்க அங்கேயே தலையை முழுவி அங்கேயே வந்து உயிரை விட்டு அங்கேயே வந்து ஆன்மா சுத்தி இருக்க வேண்டிய நிலைமை தான். ஆவியாதான் அலைஞ்சிருக்கணும் அவங்க பாவம். அதே மாதிரி வந்து அந்த 55 வயசுக்காரன் பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து அவரும் மனம் போன போக்கில் அப்படியே போயிருக்க வேண்டியதுதான். இதுல என்ன அப்படின்னாக்கா குடும்பஸ்தானத்துல 5ஆம் இடம்ன்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஒண்ணு, அந்த 5ஆம் இடம் கும்பராசி வந்து மூல திரிகோண ஸ்தானமாகுது சனி பகவானுக்கு. கூடவே பாத்தீங்கன்னா இப்ப சனி வக்கர காலம், இந்த சனி பகவான் வக்கர காலம்னும் போது அளவு கடந்த எண்ணற்ற நன்மைகளை ஒரு நீதிபதி போல உடனே உடனே இம்மிடியட்டா கையில காசு வாயில தோசை அப்படின்ற மாதிரி கை மேல பலன், கை மேல ரிசல்ட், ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாகணும், கொடுத்துட்டாரு. ஸோ அந்த மாதிரி இப்போ இதுல வந்து சொத்து பத்து சேர்றதுக்கும் ஏற்ற நேரம் இது. வராதுன்னு நினைச்ச சொத்து வரும், கிடைக்காது அவ்வளவுதான். கொடுத்தது காசு எள்ளு கோவிந்தா பொண்டாட்டி தெரியாத கொடுத்துட்டு நீ பொண்டாட்டிட்ட ஏச்சு பேச்சு வாங்கிட்டு இருக்கோமே, நண்பன் நம்பி ஒரு கஷ்ட காலத்துக்கு உதவி ஹெல்ப் பண்ணோம், அது 1 லட்சமோ 5 லட்சமோ 10 லட்சமோ வரலையே நினைச்சிட்டு இருப்பீங்க. பார்த்தா இப்ப வட்டியோட குட்டி போட்டு உங்களுக்கு திரும்ப வர நேரமா இருக்கும்.
அதே மாதிரி சொத்து வராதுன்னு நினைச்ச சொத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேடி வரும், எந்த முயற்சியுமே எடுக்காம. என்னடா இது, இதுக்காகவாடா நம்ம கோர்ட்ல கேஸ் போடலான்ட்டு இருந்தோம் அப்படின்னு நீங்களே வெக்கப்படுவீங்க. ஆனால் நீங்க நினைச்சதுக்கு மேலேயே கூட ஒரு பங்கு வரும். அந்த மாதிரி ஒரு நேரங்கள் இது திகழும். பெத்ததுங்களால உங்களுக்கு நன்மைகள் ஆதாயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க பெத்த பசங்களால உங்க புள்ள குட்டிங்களால உங்களுக்கு ஆதாயங்கள் அனுகூலங்கள் கிட்டப்பெறும். பசங்களுக்கு ஒரு நல்ல பேர் வந்து நல்லா படிக்கிறான், நல்லா ஒர்க் பண்றான், நல்லா வந்து சம்பாதிக்கிறான், சம்பாதிச்ச காசு அப்படியே கொண்டாந்து ஒரு ரூபா எடுக்காத கொண்டாந்து வீட்டுல கொடுக்குறான் அம்மாட்ட அப்படின்னாக்கா உங்களுக்கு மனசு திருப்தி தானே. இப்போ 4 பேர் புகழ்ந்தாங்க பாராட்டினாங்க அப்படின்னா அது ஒரு ஆசீர்வாதம் தானே. ஸோ இந்த மாதிரி நேரங்கள்லாம் நடக்கிற ஒரு காலகட்டம் தான் துலாம் ராசிக்கு இது. சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமா வந்து ஒரு நல்ல லைஃப் இப்போ கிடைக்கும். அதே மாதிரி வந்து முதிர்கன்னிகள் 38 வயசு பொண்ணு, 38 வயசானாலும் அவங்க பொண்ணு தானாங்க. 38 வயசு பொண்ணு அலையன்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, செட்டே ஆகலை. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா வெஜிடேரியன் கம்யூனிட்டி. அப்புறம் பார்த்தாங்க அவங்களுக்கும் சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவங்களோட ஒரு வயசு தான் கூட, 39 வயசுல ஒருத்தர் கல்யாணம் ஆகாதவரை, ரெண்டு பேர்த்துக்குமே இது முதல் கல்யாணம். அவரும் வெஜிடேரியன் பார்ட்டி வந்துட்டாரு, கரெக்டாக இல்லற வாழ்க்கையில இணைந்தார்கள். ஸோ இந்த மாதிரி பல அற்புதங்கள். அதே மாதிரி இப்போ ஒரு 46 வயது பெண்மணி, அவங்களும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கன்ஃபார்மா இந்த சனி வக்கர காலத்துல கழுத்துல தாலி, மஞ்சத்தாலி ஏறிடும், மஞ்சள் கயிறு ஏறிடும், கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன். வரன்கள் வராங்க போறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா நம்மகிட்டயும் வரன்கள் வருது, நம்மளும் வரன்கள் வந்து ஜாதகம் அனுப்பிட்டு இருக்கிறோம். ஸோ நல்லபடியா முடியறதுக்கான வாய்ப்புகள் இதுல பிரைட்டாவே இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னாக்கா இந்த சனி வக்கரம் ஆகி குடும்பஸ்தானத்தை, கலசரஸ்தானத்தை, இல்லறஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒட்டையா வெட்டியா ஆண்டியா போண்டியா சுத்திட்டு இருக்கிறவங்களையும், அது ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, அதாவது வந்து சம்சாரத்தை விட்டு, சம்சார சாகரத்தை விட்டு சாமியாரா பரதேசியா சுத்திக்கிட்டு இருந்தாலும் இப்போ வந்து சாமியார்களையும் சன்னியாசிகளையும் சம்சாரியாக்கக்கூடிய இடத்துல, சன்னியாசிகளையும் சம்சாரியாக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்காரு, குரு பகவான் பார்க்கிறாரு. ஸோ இந்த மாதிரி மேட்ருகள் இவ்வளவு நன்மைகள் நடக்குது. உத்தியோகம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில் வாய்ப்பு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற நேரம் தான், பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் சுக்கிர பகவான் உச்சமான்ற வீட்டுல இருக்காரு. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமான்ற வீட்டுல இருக்காருன்னும் போது யோகங்களையும் கொடுக்கணும், போகங்களையும் கொடுக்கணும், கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ரோகங்களையும் கொடுக்கணும். ரோகம்னாக்கா நான் குடும்பத்துல பிரச்சனைகளை தரணும், கொஞ்சம் நோய் நொடி, அதாவது வந்து கை கால் திருகு வலி, தலைவலி, கை கால் குறைச்சல, அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொடுத்து சரி பண்ணலாம். ஸோ எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லதும் நடக்கும், லட்டும் உண்டு குட்டும் உண்டு, பார்த்துங்க நீங்க. இதுல வந்து நன்மைகள் நடைபெறக்கூடிய நேரங்கள் இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலம். இன்னொன்னு, சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு நம்பர் 1 ஃபிட்டான ஒரு பிளானட். சனி பகவான் சுக்கிர பகவான் காம்பினேஷன் தான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு காம்பினேஷன், அளவு கடந்த ஒரு அளப்பரிய ஒரு இனிமையான ஒரு காம்பினேஷன். ஸோ சனி பகவான் வந்து இந்த வக்கர காலத்துல அவருடைய ஃப்ரெண்ட்லி பிளானட்டான அவருடைய நண்பனான சுக்கிர பகவானுக்கு, ஐ மீன் உங்க துலாம் ராசிக்கு அவர் ஃபேவர் பண்ணாம இருப்பாரா? கன்ஃபார்மா ஃபேவர் பண்ணுவாரு. கடல் கடந்து போய் உத்தியோகம் பார்க்கறது, கடல் கடந்து போய் படிச்சுக்கிட்டே உத்தியோகம் பார்த்துக்கிட்டே படிக்கிறது, படிச்சுக்கிட்டு சம்பாதிச்சுக்கிட்டே வீட்டுக்கு அனுப்புறது. ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எந்த வகையில பார்த்தாலும் வந்து பெற்றவங்களுடைய குட் புக்ஸ்ல நீங்க வந்து வரா மாதிரி இருக்கும். பெற்றவங்க வயிற்றுல பாலை வாக்குற மாதிரி இருக்கும். பெற்றவங்களும் உங்களுக்காக வந்து அவங்களுடைய தப்புகள் என்ன மறந்து அவங்கள திருத்திக்கிட்டு உங்களுக்காக வந்து சேர்ந்து வாழ்ற மாதிரி இருக்கும். அவங்க ஆடின ஆட்டம் போதுண்டா சாமி, இனிமேல் வந்து பெற்றவங்களை நம்மளை மதிக்காது போல இருக்குது, நாளைக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பேரம்பேத்தி வந்து நம்மளை வந்து கேவலப்படுத்திக்கும் போல இருக்குது அப்படின்றதுனால வந்து வாழை சுருட்டிக்கிட்டு இனிமேல் கொஞ்சம் வந்து அப்படியே பவ்யமா பக்குவமா போற மாதிரி ஒரு காலங்கள்லாம் துலாம் ராசிக்கு ஏற்படுறதுக்கு இருக்குது. ஸோ எல்லா விஷயத்திலையுமே சொத்து பத்து வரும், நோய் நொடி தீரும், ஆஸ்தி பாஸ்தி சேரும், கல்வி, உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்புகள் தலை தோங்கும், ஏறும். ஸோ எல்லாத்துக்குமே ஏற்ற காலம் இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலம். ஸோ இந்த நேரத்துல இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் ஹயக்ரீவர், எம்பெருமான் நரசிம்ம பெருமாள், எம்பெருமான் நரசிம்ம மூர்த்தியான நரசிம்ம அவதார பெருமாள், அவரை வழிபடுங்கள். இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் 4, 5, 6, 7, 8. ஸோ பார்த்துங்க, நல்ல நேரம், நல்லபடியாக பயன்படுத்துங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவை சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.